வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான மல்மல் காட்டன் sarees தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது பியூர் காட்டன் saree, இது மல்மல் காட்டன் saree. Already நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இதுல நிறைய டிசைன் வந்துட்டே இருக்கும், வந்துட்டே தான் இருக்கும் புதுசு புதுசா. ஆனா நம்ம இதுல பழசும் வரும், புதுசும் மிக்ஸ் ஆகி வந்துட்டு இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது வந்து நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு saree தான். இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க ஸ்டார்ச் போட்டுக்கலாம். இது ஒரு ஆபீஸ் வேர் சாரியாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்பவுமே saree கட்டுறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது வெயிட்டே இருக்காது, ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி வாஷ் பண்றதும் ரொம்ப ஈஸி. நார்மலா வாஷ் பண்ணி அவங்க காய வச்சுக்கலாம். காயறதும் ரொம்ப சீக்கிரமா காய்ஞ்சிரும். மழை டைமுக்கெல்லாம் ஏற்ற ஒரு saree தான். ஏன்னா மழை டைம்ல வந்து நம்ம கனமான saree வந்து வாஷ் பண்ணி காய வச்சோம்னா காயாது. ஆனா இந்த சாரீலாம் வந்து நீங்க ஃபேனுக்கு அடியில போட்டாலே சீக்கிரமா காய்ஞ்சிரும். அதனால இந்த saree நீங்க தாராளமா வாங்கி யூஸ் பண்ண முடியும். இந்த saree with பிளவுஸ்ல வருது. சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா ஒன் மீட்டர் இருக்கும். இந்த சாரியில வந்து கலர் போகுமா அப்படின்னா கலர் போகாது. நீங்க டார்க் கலர் வாங்குனீங்கன்னா மட்டும் அதுல வந்து ஃபர்ஸ்ட் வாஷ்ல லைட்டா கலர் போகும், அதுக்கப்புறம் கலர் போகாது. அது நார்மலா எல்லா காட்டன் ட்ரெஸ்லயும் போகக்கூடிய மாதிரி தான் போகுமோ தவிர மற்றபடி ரொம்ப கலர் போய் ஃபேடெல்லாம் ஆகாது. நீங்க வந்து இந்த saree வாங்கி யூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த saree ரொம்ப நாளைக்கு நமக்கு புதுசா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை வந்து நீங்க வாஷ் பண்ணிட்டு வெயில்ல டைரக்டான சன்லைட்ல சன்லைட்ல காய போடாம நிழல்ல காய போட்டு எடுத்தீங்கன்னா saree ரொம்ப நாளைக்கு சூப்பரா இருக்கும். ஃபேடே ஆகாது, புதுசாவே இருக்கும். இது வந்து எல்லா காட்டன் துணிகளுக்கும் பொருந்தும். நீங்க காட்டன் துணியை வந்து டைரக்ட் சன்லைட்ல போட்டீங்கன்னா நீங்க அந்த கயிறுலயோ இல்ல கம்பிலேயோ காய போடுற இடத்த பாத்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் ரொம்ப சீக்கிரமா ஒரு லைன் மட்டும் விழும். அது ரொம்பவே சீக்கிரமா ஃபேட் ஆக ஆரம்பிச்சிரும். ஏன்னா சன்லைட் படுறதுனால. அதனாலதான் நம்ம வந்து அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்றோம், காட்டன் துணியை வந்து வெயில்ல காய வைக்காதீங்க, நிழல்ல காய வைங்க அப்படின்னு. இந்த சாரியில வந்து நிறைய கலர், நிறைய டிசைன், கலர் காம்பினேஷன் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். அது வந்து நீங்க பாத்துக்கணும். ஆஹ் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சில சமயம் வந்து ஃபைவ் நைன்டி நைன் போட்டிருக்கேன், சில சமயம் ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வந்து ஒரே மெட்டீரியல் தான். ஆனா ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிருக்கிறது கொஞ்சம் முன்னாடி உள்ள ஸ்டாக்கு, ஃபைவ் நைன்டி போடுறது அப்ப வரக்கூடிய ஸ்டாக்கு. அப்ப வரக்கூடிய ஸ்டாக்கு லிமிட்டடா இருக்கிறதுனால அது டிமாண்டா போயிட்டு இருக்கும். அதனாலதான் அதோட ரேட்டு ஜாஸ்தியா இருக்கு. மற்றபடி வந்து கிளாத்ல அந்த கலர்ல இதுல எல்லாம் உங்களுக்கு எந்த வேரியேஷனும் இருக்காது. சேம் கிளாத்து சேம் கவுண்ட் எல்லாமே சேமா தான் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் இந்த வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி இல்லை நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான மெட்டீரியல்லாம் நம்ம கிட்ட கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன் கிடைக்குது, அதை எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்க இருக்கும். அதோட ரேட்டு, மெட்டீரியல், காஸ்ட் எல்லாமே அங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். நீங்க விருப்பம் இருந்தா குரூப்ல ஜாயின் பண்ணி நம்மளோட குரூப்ல என்னென்ன பண்றோம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாரியை ஒரு வாட்டி நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா ரெகுலரா வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு வேற வேற கலர், கம்ஃபர்டபுளான மெட்டீரியல், வேற வேற டிசைன், இதுல வந்து உங்களுக்கு சாரி நிறைய கிடைக்கிறதுனால நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு மாதிரி சாரி கட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா ரொம்ப காஸ்ட்லியா நம்ம பேமெண்ட் பண்ணி வாங்க மாட்டோம். ரீசனபிளான ரேட்ல ஒரு நல்ல சாரி கிடைக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரியான சாரி தான் இந்த மல்மல் காட்டன் சாரி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சாரி மட்டும் நீங்க வாங்கி பாருங்க, அதுக்கப்புறம் கண்டினியூவா நீங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க லைக் பண்ணாதான் நம்மளோட வீடியோஸ் வந்து நிறைய பேத்துக்கு ஷேர் ஆகும். அப்பதான் எனக்கு உங்க மூலியமா ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.